அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம கூட சசிரூபா மேடம் இருக்காங்க. 35 வயதாகுது. இவங்க பிரான்ஸ் நாட்டில் இருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. இவங்களுக்கு சிகிச்சைக்கு முன்னாடி அனைத்து பற்களையுமே ஈறுகளில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ மேல்தாடையில் எலும்போட அளவு ரொம்பவே குறைவாக இருந்தது. எலும்போட அளவு குறைவாக இருந்தாலுமே நம்ம செயற்கை எலும்பு எதுவும் பொருத்தாமல், ஜைகோமா இம்ப்ளான்ட்டும் எதுவும் தேவைப்படாமல் டைட்டேனியம் பார் அப்படிங்கிற நவீன தொழில்நுட்ப முறையில் நம்ம அவங்களுக்கு பார் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்களும் 5 நாட்களில் பொருத்தி இருந்தோம். இப்போ மேடம் செக்கப்காக வந்திருந்தாங்க. அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கேட்கலாம். சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அனுபவத்தை சொல்கிறேன்டா, எனக்கு இந்த சிகிச்சையை 2 வருஷத்துக்கு முதலே செய்ய சொல்லி அங்கே எனக்கு டாக்டராக்கள் சொல்லியிருந்தவைகள்.
ம். ம்.
எனக்கு சரியான பயம். அதால் நான் அதை பிட் போட்டுக்கொண்டே வந்ததால் சாப்பிடலாம் போயிட்டு எனக்கு சாப்பிடாம இருந்து அப்புறம் நான் யூடியூப் மூலம் உங்களோட அதுக்கு என்ன செய்யலாம்னு தேடக்குள்ள உங்களோட வீடியோ பார்த்தேன்.
ம்.
நான் 2-3 வீடியோ பார்த்தேன். அதில் 2ஐ செலக்ட் பண்ணிவிட்டு கடைசியாக உங்களோட எனக்கு பொருத்தமாக இருக்க மாதிரி இருந்தது.
ம். ம்.
நான் எதிர்பார்த்த மாதிரி இருந்தது. ஏனெண்டா எனக்கு பயம், எனக்கு மயக்கி செய்யலாம்ன்ற ஒரு ஆப்ஷன் உங்களோட இதில் இருந்தது.
ம்.
அதால் நான் அதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வாரேன்றது இப்போ முடிவெடுத்துட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
நான் இங்கே வந்தால் எனக்கு ஒரு புது இடத்துக்கு வர மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கே இல்லை.
ம்.
உங்களெல்லாம் எனக்கு முதலே தெரியும் மாதிரி, பழகி இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் இருந்து அதில் சிகிச்சை செய்யக்குள்ளேயும் எனக்கு எதுவுமே தெரியல.
ம்.
ஒரு பிரச்சனையுமே எனக்கு தெரியல. நான் நார்மலாக பல்லு க்ளீன் பண்ணுறதுக்கு இருக்கிற மாதிரியான அந்த அப்படி கூட இல்லை. ஒரு சின்ன பெயின் கூட இருக்கையில், சில மயக்கினாலேயோ இன்னும் தெரியல, அப்படி இருக்கையில்.
ம். ம். ம்.
பிறகு சேர்ந்து வர எல்லா இதுவும் ஒரு பெயின் ஒன்றும் ஒரு இதுவுமே இல்லை.
ம். ம்.
நல்லா இருந்தது.
ம்.
சூப்பர்.
ஓகே.
வேற
<laughs> நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு பற்கள் கிடைச்சதா?
நான் எதிர்பார்த்ததை விட அழகா கிடைச்சிருக்கு. நான் எப்படி எதிர்பார்க்கிறேன் உண்மையில இப்படி இருக்குமென்னு நான் நினைக்கல.
ஓகே. ம். ம்.
இப்படி கதைக்கலாம், இப்படி உள்ளுக்கு ஏதாவது இருக்கும் போல அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குமென்னு எல்லாம் யோசித்தேன்.
ம். ம்.
ஆனால் அப்படி எல்லாம் இல்லை.
ம்.
நார்மலா என் பல் எனக்கு பல்லு இருக்க அப்படி இருந்தால் அதே மாதிரியே தான் இருக்குது.
ம். Okay, okay, okay.
okay,
இப்போ மேடம்க்கு வந்து அவங்க ரொம்ப அளவுக்கு அதிகமான பயம் இருந்தது. அதனாலே 2 வருஷமா அவங்க சிகிச்சை எதுவும் பண்ணலை. அதனால நம்ம அவங்களுக்கு Conscious sedation அப்படிங்கிற ஒரு முறையில வந்து சிகிச்சை பண்ணியிருந்தோம். மேடம்க்கு இப்போ நம்ம தற்காலிக பற்களுமே ஃபிக்ஸடாக வந்து பொறுத்து இருக்கும். 6 மாதங்கள் கழித்து அவங்க வரும்போது இந்த தற்காலிக பற்களை அவங்க டியூரபிள் பற்களாக மாற்றுவாங்க. உங்களோட இந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம். ஏன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
உங்களுக்கு நன்றி எல்லாத்துக்கும்.